Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது லோ பட்ஜெட், குறைந்த விலையில் கிடைக்கும். இந்த லேண்டு எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மற மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செம்மண் பூமி. பக்கத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மண் அது உழவு செய்ததுனால ஃபுல்லாக ரெட் சாயில் நல்லா தெரியுது பாருங்கள். ஃபுல்லான அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பண்ணை நிலத்துக்கு சுற்றிலுமே ஃபுல்லாகவே எல்லாமே தோட்டமாகவே இருக்குது. அந்த தோட்டத்துக்கு மத்தியில் தான் டோட்டல் பதினாலு ஏக்கர் பண்ணை நிலம். தற்போது இன்னும் எதுவும் இதில் விவசாயம் எதுவும் பண்ணலை, எம்டியாக தான் இருக்குது தற்போது. ஆனால் அருமையான சாயிலுங்க, ரெட் சாயிலு சூப்பராக இருக்கும். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னாக்கா கொய்யா மரம், தென்னை மரம், தேக்கு மரம் போன்ற அனைத்து மரங்களுமே சுற்றிலுமே விவசாயம் நல்ல மாதிரியே பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. போர் போட்டு சர்வீஸ் வாங்கி ரெடியாக இருக்குது. இன்னும் மோட்டார் இறக்கல, மோட்டார் இறக்கி ரெடி பண்ணணுங்க. மற்றபடி இபி சர்வீஸ் வசதியோடய இருக்குது. இது அட்ஜாயின்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தி நாலு ஏக்கர் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா தற்போது முப்பது லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா பாதி ரேட்டுங்க, ஏக்கர் பதினைஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் அருமையான ஒரே சமமாக இருக்குங்க. பெரிய மேடும் பள்ளம் எதுவுமே கிடையாது, ஒரே சமமாக இருக்கும். இந்த ஃபென்சிங் போட்டு பக்கத்தில் பாருங்கள், முந்திரி செடியிலேருந்து மகாகனி, தேக்கு, தென்னங்கன்றுகள் போன்ற ஃபுல்லாகவே தோப்பாக இருக்குது. இருபத்தி நாலு ஏக்கரும் அது அட்ஜாயினில் ஒட்டி தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. அதனால் அது முப்பது லட்சம், இது பாதி ரேட்டுங்க பதினஞ்சு லட்சம். அதனால் நிறைய பேர் செம்மண் பூமி வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதனால் பாருங்கள், செம்மண் பூமி தேவைப்படுறவங்க பாருங்கள். லோ பட்ஜெட்டுங்க.
பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் நல்லா இருபது அடி அகலமான மண் சாலை வசதி இருக்குது. கார், லாரி போன்ற கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு அகலமான பாதை வசதி இருக்குங்க. அதனால் பாதை வசதி எந்த பிரச்சனையும் இல்லை. சுற்றிலும் நல்ல தோட்டங்கள் மத்தியில் இந்த லேண்டு எம்டியாக இருக்குது. அதனால் வாங்கி நீங்கள் இதில் என்ன பயிர் வேணாலும் செய்யலாம். ஏன்னா ஆல்ரெடி இபி சர்வீஸும் வாங்கிட்டாங்க. அதனால் நல்ல ஒரு தோட்டம் பண்ணினீங்கனாக்கா பல வகையான மரங்கள் எது வச்சாலும் சூப்பராக வரும் இந்த மண்ணுக்கு. நீங்கள் வாங்கி ரெடி பண்ணிங்கன்னா இது அப்படியே டபுள் ரேட்டு கிடைக்குங்க. இது வந்து ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லை பெட்டவாத்தலை பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. பெட்டவாத்தலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்துட்டு உங்களுக்கு இடம் நேரடியாக சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேராக வாங்க. கொஞ்சம் ரேட்டு பார்க்கிங் பண்ணி ரேட்டு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி நீட்டாக வாங்கிக்கலாங்க. அருமையான பாருங்கள், ஒரே ப்ளைனுங்க. நாம் இதில் லெவல் பண்ணுற வேலையோ எதுவுமே கிடையாது. நாம் அப்படியே டிராக்டர் விட்டு உழவு செய்யலாங்க. அந்த மாதிரி ஒரே சமமாக இருக்குது. ஏன்னா இது மாதிரி லேண்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்கள பாருங்கள், தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்ப்போம். டைரெக்டு ஓனர்கிட்டே போயிட்டு ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். சில மீடியேட்டர்ஸ் நாங்கள் தான் பார்ட்டி அப்படின்னு சொல்லி கூட பேசுகிறீங்க. ஆனால் அப்படி சொல்லாதீங்க. டைரெக்டாக நாங்கள் மீடியேட்டர்ஸ்னால் உங்கள் பேரை சொல்லி கேளுங்க. மற்றபடி டைரெக்ட் ஓனர் கால் பண்ணுங்கள். நேரடியாக பார்த்துட்டு பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.